வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 44 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் போடுற வீடியோ வந்துங்க அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு udumalaipettai யிலேருந்துங்க ஒரு 11 கிலோமீட்டரில் துங்காவிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 700 மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. உள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து இட்டேரிங்க. ஒரு 40 அடி அகலமுள்ள பஞ்சாயத்து இட்டேரியிலேருந்து உள்ளே வர மாதிரி இருக்கும் பூமிங்க. எல்லாம் அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க, கூட்டு போர்வெல்லுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா தனி தொட்டிங்க, 1.5 லட்சம் லிட்டர் பிடிக்கிற மாதிரி தனி தொட்டிங்க. தொட்டி பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இதான் உங்களுக்கு தொட்டிங்க. இந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்செட்டில் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. சர்வீஸ் கிடையாதுங்க. நம்ம தான் வந்து சர்வீஸ் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்சம் லிட்டர் பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த ஜென்செட்டில் தான் வந்து உங்களுக்கு ஓடிட்டு இருக்குதுங்க. காடு முழுசாகவே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போட்டாங்க. உங்களுக்கு சொட்டு நீருக்கும் சென்சார் தாங்க. இதோட கேட் பார்த்தீங்கன்னா சென்சார்லேயே வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு இதுதான் பார்த்தீங்கன்னா ஜலமொழியில் உள்ளே வர்ற மாதிரிங்க. இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டியே வந்து மாமரம் வச்சுருக்குறாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொட்டு நீர் போட்டாங்க. சொட்டு நீர் வந்து ஜென்செட்டில் தான் ஓடிட்டுருக்குதுங்க. ஜலமொழியிலே கேட்டுங்க. கேட் பார்த்தீங்கன்னா சென்சாரில் ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு சுற்றியுமே வந்து பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. கரெக்டாக udumalaipettai யிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 கிலோமீட்டரில் நீங்கள் பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. துங்காவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. போரில் நல்லா தண்ணிங்க. இந்த 1 ஏக்கர் 40 சென்ட்டுக்கு போதுமான அளவுக்கு தண்ணி இருக்குதுங்க. தேவைக்கு அதிகமாகவே இருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா கம்மிங்க. போர்வெல் வந்து கூட்டாக இருக்குதுங்க. நம்ம வேணும்னா தனியாக வேணால் ஒரு போர்வெல் ஓட்டினா ஓட்டிக்கலாங்க. காடு முழுசாகவே சொட்டு நீரும் போட்டாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அணிமரமாக வந்து நாட்டு தென்னங்கன்று வந்து இப்போ தான் வச்சுருக்குறாங்க. இதை வச்சு தென்னங்கன்றுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மாட்டு சாலை ஒன்று இருக்குதுங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் கிச்சன் ஹாலோட பார்த்தீங்கன்னா ஒரு சிம் சீட் போட்டு முன்னாடி கூலிங் சீட் போட்ட மாதிரி ஒரு பெரிய வீடு ஒன்று இருக்குதுங்க. பாத்ரூம் வசதியோடு இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமூலையில் வந்து தனி தொட்டி போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு போர்வெல்லும் பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் வந்துருங்க. வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேர மூலையில் வீடு வந்துருங்க. சொட்டு நீரும் பார்த்தீங்கன்னா சென்சார் ஃபுல்லாகவேங்க.
இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க. நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு திட்டு கட்டி கிராவல் கொட்டி நீட்டாக வச்சுருக்குறாங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரங்க, சப்போட்டா மரம், கருவேப்பிலை செடி, மாமரம், கொய்யா, பலா மரம் எல்லாமே வச்சுருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாட்டு செட்டுங்க. குபேர மூலையை வந்து ஹைட் பண்ணி வீடு கட்டிக்கிறாங்க. சுற்றியுமே தென்னந்தோப்புக்கிற ஏரியாங்க. நல்லா தண்ணி ஆகுங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா போரில் நல்லா தண்ணிங்க. நீட்டாக மெயின் வச்சுக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா பாத்ரூமுங்க. இதுதான் உங்களுக்கு வீடு. நல்லா பெரிய வீடுங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்குங்க பஞ்சாயத்து ஏரிங்க. ஒரு 700 மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. அதோட அகலம் வந்து 30 அடிக்கு மேலே வருங்க. சரி, 40 அடி பக்கம் வருங்க. கூடிய சீக்கிரம் வந்து தார் ரோடு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஒரு பக்கத்தில் மாதிரி தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குதுன்னு தெரியலைங்க. மேலே பாருங்க மாமரங்க, அதுக்கு மேலே பார்த்து தென்னந்தோப்புங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. வாஸ்துப்படி கட்டிக்கிற அப்படிங்க. மேலே பார்த்தீங்கன்னா டேங்க் வச்சுக்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 44 சென்ட்டுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 85 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. நம்ம வந்தால் வந்து அப்படியே தங்கிக்கிறதுக்கு பெரிய வீடுங்க, மாட்டு சாலை அனைத்து வசதியோடு இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டாலும் சரிங்க, நம்ம வாங்கி சொந்தமாக வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பண்ணிக்கலாங்க. இது காடு முழுசாக சொட்டு நீரும் போட்டாங்க. தென்னங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 தென்னங்கன்று வச்சுக்கிறாங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இதே வீடுங்க. வீடு பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமுங்க, கிச்சன் ஹாலோட போட்டிருக்குறாங்க. உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா முன்னாடி கூலிங் ஷீட் போட்டாங்க. இந்த செட்டு பார்த்தீங்கன்னா 22க்கு 55ங்க. 55 அடி நீளங்க. அகலம் பார்த்தீங்கன்னா 22 அடி அகலம் உள்ள செட்டுங்க. இது. இது சிம் ஷீட்டில் தான் போட்டிருக்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 45 சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 85 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.